இன்னைக்கு 8வது மாதம் 1ஆம் தேதி. அதனால் ஒரு பாடல் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஆண்டவர் மட்டுமே கிருபையாக நம்மளை நடத்தி வந்திருக்கிற தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அவர் 8 மாதமும் ஆண்டவர் 7 மாதமும் நல்ல ஆண்டவர் எந்த ஒரு குறையில்லாத கர்த்தர் பாதுகாத்து கர்த்தர் ஆசீர்வதித்து சில பாதைகளை கடந்து வரோம். அது ஆண்டவருடைய கரத்தில் இருக்குது, அவர் நடத்துகிறார். நான் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலையும் ஒரு பாடல் அவருக்கு நன்றி சொல்லணும், அதான் முக்கியம். nandri sollamal irukavae mudiyathu, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தார், ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகள் என் வாழ்வில் செய்தார், ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். nandri sollamal irukavae mudiyathu, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. nandri sollamal irukavae mudiyathu, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்ல அவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுவதும் ஸ்தோத்திரம்.
அளவில்ல அவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுவதும் தோத்ரா. nandri sollamal irukavae mudiyathu பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.